இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான அவரைப்பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அவரைப்பருப்பில் என்ன ஹெல்த்தின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் பருப்புனாலே ப்ரோட்டீன் சத்து நிறைந்ததுங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பருப்பு குழம்பு இல்லை பருப்பு sambar வச்சு கொடுத்திங்கன்னா நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக குக்கரில் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு அரை கப் அளவுக்கு அவரை பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்ததும் கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. வரமிளகா ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இது போல் தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க, பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததும் எந்த கப்பில் பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் வந்து விசில் அடங்கினதும் பருப்பு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் பருப்பை மசிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு மத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் பருப்பை நல்லா மசிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பருப்பு மசிச்சு வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பருப்புக்கு தாளிப்பு போட்டுடலாங்க. அதுக்கு மண் சட்டையில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது போல் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்ததும் வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கும் போதே காரத்துக்காக ரெண்டு வரமிளகாவை சேர்த்துக்கலாங்க. வரமிளகா தான் சேர்க்கணும்னு இல்லை, பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாவை சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. வரமிளகாவை சேர்த்ததும் நல்லா வெங்காயம் வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அவரைப்பருப்பை நிறைய ஊரில் மொச்சக்கொட்டை பருப்புன்னு சொல்லுவாங்கங்க. நாங்கள்லாம் அவரைப்பருப்புன்னு தான் சொல்லுவோம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் கூட கத்திரிக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும்தான் சேர்க்குறேன். முருங்கைக்காவை சேர்த்து தக்காளியோட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முருங்கைக்காய் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. பருப்பை சேர்த்ததும் கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க.
தண்ணியை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முருங்கைக்காய் நல்லா வெந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், முருங்கைக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி குழம்புல சேர்த்துக்கலாங்க. புளி கரைச்சலை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முருங்கைக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பருப்பு குழம்பை வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, சுட சுட அண்ட் டேஸ்டியான அவரைப்பருப்பு குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.